ஹாய் ஹால் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெயிட் கெயின் டிப்ஸ் தான். ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க என்னதான் சாப்பிட்டாலும் வெயிட் போட மாட்டேதுக்கான்னு சொல்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை காலேஜுக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த வெயிட் கெயின் ட்ரிங்கை ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணி குடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வெயிட் கெயின் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது மூணே மூணு பொருள் தாங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம்ங்க. பாதாம் வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே பிஸ்தா வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை வந்து எப்படி ரெடி பண்ணி குடிக்கணும், எந்த டைமில் குடிக்கணும், எந்த டைமில் குடித்தா வெயிட் கெயின் பண்ணுன்றதை இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பவுடரை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். ஸோ இப்படி தாங்க இருக்கும். எல்லாமே ஒரு ஒரு கப் அளவு எடுக்கணும். அதாவது பாதாம் ஒரு கப் எடுத்துக்கணும், பிஸ்தா ஒரு கப் எடுத்துக்கணும். இது கூடவே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் என்னவோ, அக்ரூட் பிடிக்கணும் அக்ரூட் சேர்த்துக்கோங்க, முந்திரி பருப்பு பிடிக்கணும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதையே நீங்கள் சேர்த்துக்கலாம். மிக்சியில் நீங்கள் அரைக்கும் போது பாதாம் பிஸ்தா சேர்த்துட்டு இது கூட நீங்கள் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பாலில் கலந்து குடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். சில பேர் வந்து வடிகட்டி குடிப்பீங்க. அப்படிலாம் குடிக்காமல் பவுடரை மட்டும் பாலோட கலந்து குடிக்கணும். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நார்மல் பாலில் கூட கலந்து நீங்கள் இதை குடிக்கலாம். இல்லைனா கொதிக்க வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இதை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கன்னா ஒரு நாலு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. இதை நீங்கள் எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் வந்து நீங்கள் காஃபி டீயை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஈவினிங் டைமில் காஃபி டீ அவாய்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது எப்படி ரெடி பண்ணணும்னு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. பால் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் ஆஃப் பண்ணணும். நீங்கள் பாலோட கலந்து கூட அப்படியே எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய பால் எடுத்துக்கோங்க. அது கூடவே இந்த பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நாட்டு சக்கரை சேர்த்து எடுத்துக்கலாம். இல்லைனா பாலை கொதிக்க வச்சு அப்படியே நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதை விட இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். பாதாம் பால் குடித்த ஃபீலிங் கண்டிப்பாக இருக்குங்க. இதை நீங்கள் சூடாகவும் எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த பாலை வந்து கொதிக்க வச்சு கொஞ்சம் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணிவிட்டு இந்த பவுடரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சில்லுன்னு குடித்தாலும் ஓகே தான், சூடாக குடித்தாலுமே ஓகே தான், நல்லா தான் இருக்கும்.
இந்த பவுடரை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாங்க. இந்த ஹெல்த்தியான வெயிட் கெயின் ட்ரிங்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. Bye.